அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களின் ஜாதகத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. எதிர்கட்சி தலைவர். இவர் பிறந்தது 20/3/1954ங்க. சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு அருகில் உள்ள ஒரு குக்கிராமத்தில் இவர் பிறந்திருக்காருங்க. அஸ்தம் நட்சத்திரம். இவரோட லக்கணம் ரிஷப லக்கணம். லக்கணமே சூப்பராக இருக்குது. லக்கணத்தில் குரு, லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல கேது, லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல கன்னியில் சந்திரன், லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல உச்ச சனி, லக்கணத்துக்கு 7ல் விருச்சிகத்தில் ஆட்சி செவ்வாய், லக்கணத்துக்கு 8ல் தனுசில் ராகு, லக்கணத்துக்கு 10ல் லக்கணத்துக்கு 5 கூடிய உச்ச புதன் வந்து அவரோட நட்பு வீட்டான, அதாவது சனி நட்பு வீடான 10ல் கும்பத்தில் இருக்கிறாரு. லக்கணத்துக்கு 11ல் உச்சத்தை நோக்கி போகும் சூரியன் இருக்கார். அதே இடத்துல உச்ச சுக்கிரனும் மீனத்தில் இருக்காங்க. இதுதான் அவருடைய ஜாதகங்க. அவருக்கு வந்து சந்திர தசை இருப்பு வந்து 7 வருஷம் 6 மாதங்க. இப்போ அவருக்கு வந்து நடக்கிறது வந்து புதன் தசையில் புதன் புத்தி ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ 16/4/2024 சாயந்தரம் 7:45க்கு கோச்சாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் குருவும் மேஷத்தில் இருக்குங்க, சந்திரன் கடகத்தில் இருக்குது, கேது கன்னியில் இருக்குது, சனி செவ்வாய் கும்பத்தில் இருக்குது, ராகு சுக்கிரன் புதன் வக்ரம் இது எல்லாம் மீனத்தில் இருக்குது. இதுதான் கோச்சாரம். இவருக்கு இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. லக்கணாதிபதி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது ரிஷப லக்கணம், லக்கணத்திலே வந்து குரு. இவர் சிறு வயசுலேயே கண்டிப்பாக அரசியலுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்குங்க. இனி 5க்குரிய புதன் வந்து அதோட நட்பு வீடான சனிக்குரிய கும்பத்தில் இருக்காது.
10ஆம் இடத்துல புதன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அருமை. அது மட்டும் இல்லை, இப்போ அவருக்கு வந்து புதன் திசையில் புதன் புத்தி நடந்துட்டுருக்கு. இது ரொம்ப பிரமாதமாக தான் இருக்குங்க. கோச்சாரமே, அதாவது இவரோட ஜாதகத்தில் ரிஷபத்தில் குருவும் மீனத்தில் சுக்கிரனும் பரிவர்த்தனை. இப்போது மே மாதம் பார்த்தீங்கன்னா கோச்சார குரு வந்து ரிஷபத்துக்கு வருவார். அதாவது அவரை ஜனன குருவோட மீட் பண்ணுவார். அந்த சமயத்தில் குரு வந்து மீனத்துக்கு போயிடும், சுக்கிரன் தனது சொந்த வீடான ரிஷபத்துக்கு வந்துடும். இந்த பரிவர்த்தனை ரொம்ப அருமையான பரிவர்த்தனை. இவருக்கு ரிசல்ட்டு பாராளுமன்ற தேர்தலோட ரிசல்ட் வந்து ஜூன் 4ஆம் தேதி. அந்த இதில் வந்து இவர் பாராளுமன்ற தேர்தலில் குறைஞ்சபட்சம் 15 இடங்களில் இவருக்கு வெற்றி தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லைங்க. இது வந்து என்னுடைய சொந்த கருத்து. இது எனக்கு தெரிந்த ஜோதிட முறையில் தான் நான் சொல்லியிருக்கிறேன். குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் இவருக்கும் இன்னும் சிறப்பான எதிர்காலம் இருக்குங்க. அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இவருடைய மே மாதத்துக்கு அப்புறம் இவருடைய மதிப்பு, செல்வாக்கு, அதிகாரம் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எதிர்கட்சி தலைவர் அவருடைய ஜாதகத்தோட விவரத்தை நான் சொல்லியிருக்கேங்க. அவருடைய ஜாதகத்தில் டேட் ஆஃப் பர்த்து நிறைய இடத்துல என்னென்னமோ மாறி வருது. இது என்னுடைய நண்பர் அவருக்கு வந்து ஜாதகம் பார்த்தவரோட கிட்ட இருந்து நான் வந்து இது வாங்கியிருக்கேன். இது சரியாக இருந்தால் இதுதான் ரிசல்ட்டுங்க. அடுத்து வந்து பிரதமர் மோடி அவங்களோட ஜாதகத்தில் படி பார்த்தீங்கன்னா அடுத்த பிரதமர் அவரே தாங்க, மூணாவது முறையாக. அவருடைய பிஜேபி கட்சி தனிப்பட்ட முறையில் குறைஞ்சபட்சம் 325 இடங்களை பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. இதுவும் அவரோட ஜாதகத்தை வச்ச என்னுடைய சொந்த கருத்துங்க. சரிங்க நேயர்களே, இதற்கும் ஜூன் 4ஆம் தேதிக்கு மேல் நான் கூறியது சரியா தவறா என்பது தெரிய வரும் என்பதை உங்களிடம் தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.